அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம சீரக சம்பா வச்சு செம்ம சூப்பரான ஸ்பைசியான சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க அந்த சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
பிரியாணி இலை பெரிய சைஸ் ஒன்று, சின்ன சைஸ் ஒன்று சேர்த்துக்கிறேன். பட்டை பெரிய சைஸ் பட்டை பிச்சிருக்கேன். அளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் சைஸ் பட்டை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். ஸ்டார் அனிஸுக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நாலு இதழ் மட்டும் இப்போ இதை சேர்த்துக்கிறேன். கல்பாசி சொல்லுவாங்க, ஒரு பூ கூட சேர்த்துக்கலாம். ஜாதிக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன் நான். கிராம்பு வந்து ஒரு ஸ்பூனு இதுதான் சேர்க்குறேன். ஏலக்காய் அரை ஸ்பூனு. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா வந்து பவுட்ரு பண்ணிக்கிறேன். எப்படின்னா ரவை பாத்திரத்துக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவு சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிறேன். சோம்பு சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இருக்கக்கூடாது ரவை பாத்திரத்துக்கு இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பாத்திரத்தில் இரநூறு எம்எல் வந்து நார்மல் குக்கிங் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயானது நம்ம நல்லா ஃபஸ்ட்டு வந்து சுடேறி வரட்டும். பெரியவங்க நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் கிராம் அளவு பெரிய வெங்காயம் அது நான் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் மட்டும் நல்லா வந்து கோல்டன் கலரில் வந்து வதங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் கோல்டன் கலரில் வதங்கி வச்சுட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு கோல்டன் கலரில் வரணும். பார்க்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்துருச்சு. ஒரு தேக்கரண்டி, அதாவது நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ நான் இதோட சேர்க்குறேன். சேர்த்துச்சு நல்லா கலந்துரு. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் வதங்கி வரணும். ஏன்னா நம்ம அரைச்சில தான் ஆக்குறோம். அதனால தான் இஞ்சி பூண்டானது ஒரு தேக்கரண்டி அளவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ இதோட நான் சேர்க்குறேன். சேர்த்துச்சு அதை நான் கலந்துட்டுக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நமக்கு இந்த எண்ணெயில நல்லா வதங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நம்மளுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம்
அரைச்ச வரமிளகா பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதானது ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இந்த சில்லி பேஸ்ட்டு எப்படி அரைக்கிறதுங்கிற ரெசிபி ஏற்கனவே என்னோடய நிம்மி இப்ராஸ் வேர்ல்டுங்கிற யூடியூப் சேனல் இருக்குது. அந்த பேஸ்ட்டை தான் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
சேர்த்துச்சு அதையும் ஃபஸ்ட்டு இதுலேயே நல்லா கலந்துறேன். இதில் எண்ணெயில் நமக்கு வதங்கி வரும்போது இதோட பச்சை வாசனையும் போய் அதேமாதிரி நமக்கு நல்லா கலர் கிடைக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இதை வந்து எண்ணெயிலே நான் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அரைச்சும் பார்த்தீங்களா
பிரியாணி மசால் இல்லைன்னா கரம் மசால்
பவுடரு, இதை வந்து எல்லாத்தையுமே இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கணும், அதுக்காக தான் சேர்த்துச்சு அதையும் கலந்து விட்டுக்கிறேன். இந்த கரம் மசாலா இது செம்ம சூப்பராக வதங்கி வரணும், அதுக்காக தான் கரம் மசாலா சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் புதினாவானது ஒரு கைப்பிடி அளவும், அதே மாதிரி கொத்தமல்லியானது ஒரு கைப்பிடி அளவு இப்போ நான் இதை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன்.
புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கி வந்துருச்சு.
இப்போ சிக்கனானது சிக் ஒன்றே கால் கிலோ அளவு சிக்கன் எடுத்துக்கிறேன். எல்லாமே நான் பார்த்தீங்க அப்படின்னா தோலோடு எடுத்துருக்கேன். இந்த சிக்கன் எல்லாமே இப்போ நான் இதோட நான் சேர்த்துட்றேன். சிக்கன் சேர்த்த கையிடையே இரநூறு கிராம் அளவு நல்லா பழமான தக்காளி பார்த்தீங்களா, அதையும் இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். அடுத்து பச்சை மிளகாய் ஆறு பச்சை மிளகாய் நான் சேர்க்கிறேன். உங்களுக்கு காரம் கூட வேணுமா இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டேன். உப்பு அரிசிக்கும் சரி சிக் சிக்கனுக்கும் சரி மசாலாக்கும் சரி இந்த சமயத்தில் நான் சேர்த்துறேன். இந்த சமயத்துலேயே தயிர் நீங்கள் பார்த்தா இரநூறு கிராம் அளவு தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நான் இப்படியே கலந்துடுறேன். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு தக்காளி வந்து பேஸ்ட் மாதிரி ஆக வேண்டாம். தக்காளி நம்ம கடிக்கும் போது நமக்கு நல்லா கிடைக்கணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மசாலேருந்து சிக்கன் வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெந்து வரணும். சிக்கனும் சரி மசாலும் சரி நல்லா வெந்து நம்மளுக்கு எண்ணெயும் தண்ணியும் நல்லா வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வரமே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் கொடுத்துட்டு இது என்னோடய மெஷர்மெண்ட் கப்பு. அரை கிலோ வந்து நான் அரிசி சேர்க்க போகிறேன். அளவில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் வந்து ரெண்டரை கப் வரும். அதனால் வந்து தண்ணியானது நான் வந்து ஆறு கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னா சீரக சம்பாக்கு வந்து தண்ணி வந்து ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு விதமாக வேறுபடும். அதனால் நான் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா நான் கலந்துட்டுக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மசாலா எல்லாம் வெந்து அதேமாதிரி சிக்கனும் நம்மளுக்கு வெந்து தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் இடையில வந்து நம்ம ரெண்டு மூணு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இல்லை அப்படின்னா மசாலா பிடிச்சிரும். இப்போ நம்ம இடையில எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து நான் வந்து அரிசி சேர்க்க போகிறேன். சீரக சம்பா அரிசி அரை கிலோ ஆனது அரிசி. அது வந்து பத்து நிமிஷம் அந்த சீரக சம்பா அரிசியை தண்ணியில் ஊற வச்சு அந்த அரிசியானது எல்லாத்தையுமே இப்போ நான் இதோட நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு லைட்டாக வந்து நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா ஒரே இடத்துல அரிசி வந்து நம்மளுக்கு தங்கிடும். லைட்டாக மிக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வந்து இது வேக வைக்க விட வேணும். ஏன்னா இந்த அரிசியானது நம்மளுக்கு எல்லா பக்கத்தையும் ஈவனாக வெந்து வரணும். இடையில நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடவையோ ரெண்டு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து அரிசி வேகாமல் ஒரே சைடு மட்டும் வெந்து இருக்கும். இடையில நான் சொன்ன மாதிரி ரெண்டு மூணு தடவை நானும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே தண்ணியும் சரி அரிசியும் சரி சரியான பதத்துக்கு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரும்போது திரும்ப ஒரு தடவை வந்து நான் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சீரக சம்பா அரிசி உடஞ்சிரும். அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அரிசியும் தண்ணி ஈக்குவலாக இருக்க மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா. இந்த சமயத்தில் நான் வந்து தம்முக்கு விட போகிறேன். கீழே வந்து ஒரு தோசைக்கல்லை வச்சு மேலே வந்து துணியை வச்சுட்டு அது மேலே மூடியை போட்டுட்டு அதுக்கு மேலே கனமாக இருக்கக்கூடிய பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லோ பாத்திரமாக வைக்கலாம். நான் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து தம்முக்கு சிம்மில் வச்சு நான் விட போகிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது நல்லா மலர்ந்துருக்கணும். இப்போ ஓப்பன் பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக வருது. அதே மாதிரி நம்ம இப்போ ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுது பார்த்திங்களா, அரிசியில் வந்து லைட்டாக வந்து தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது. பிரியாணிக்கு ஸ்பெஷலே வந்து நெய் தான் சொல்லுவாங்க. அந்த நெய்யை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து ஃபஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன் நெய்யை. ஏன் ப்ராப்ளம் இல்லைன்னு நான் சொன்னேன்னா திரும்ப வந்து நம்ம தம்மு கூட போகிறோம். அதனால தான் இப்போ நெய் வந்து எல்லா பக்கமும் சேர்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்ல நெய்யானது மெல்ட் ஆகி வர ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்களா. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, நெய்யானது மெல்ட் ஆகும்போது நம்ம வச்சுருக்க நெய்யானது எல்லா பக்கத்தும் போகிற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாஃப்டாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்க வேண்டியதான். இப்போ நெய்யானது எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப பார்த்து சூதானமாக வந்து கீழே இருக்கிற ரைஸ் எல்லாம் மேலே போகிற மாதிரி, மேலே இருக்கிற ரைஸ் எல்லாம் கீழே போகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அடுத்து ரொம்ப இல்லை அரை டேபிள் ஸ்பூன் அளவு வந்து நெய்யானது நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே கரண்டியை வச்சே வந்து சாப்பாடில் நெய் எல்லா பக்கத்தும் போகிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு லைட்டாக வந்து நான் ப்ரெஸ் பண்ணி விட்றேன். ப்ரெஸ் பண்ணியாச்சு. ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து திரும்ப அதே மாதிரி தான் தம்மு கொடுப்பேன். அதே கல் அப்படியே இருக்கிறது தோசைக்கல்லை வச்சுட்டு மேலே துணி போட்டுட்டு அதே மாதிரி அதோட கவர் வச்சு மூடிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்து சிம்மில் வச்சுட்டு இதை நான் தம்மு கூட போகிறேன். இந்த தம்மானது அப்படியே ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து அப்படியே வந்து அடுப்பை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் திரும்ப வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா குக் ஆகணுங்கிறதுக்காக டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே வந்து நான் தம்முக்கு விட்டுருந்தேன் பார்த்தீங்களா. அதை அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக வந்து சீரக சம்பா அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அது மலர்ந்தும் அதே மாதிரி ஸ்மெல்லு செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன், நீங்கள் பாருங்களேன். இந்த சிக்கன் ஆனது நமக்கு நல்லா வெந்து அது வந்து அரிசியும் நல்லா வந்து நம்மளுக்கு வந்து மலர்ந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான சீரக சம்பா வச்சு அரை கிலோ வச்சு சிக்கன் பிரியாணி ரெசிபி ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.